எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆனைமலை ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு அளவான 1 ஏக்கர் தென்னை மரம் ப்ளஸ் மாமரம் ரெண்டுமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அளவான 1 ஏக்கர் தோட்டம் வந்து சேலுக்கு பார்க்குறோம். கரெக்டாக இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி பக்கத்தில் ஆனைமலை, நல்லா மாசாணியம்மன் கோயில் வந்து நல்லா ஃபேமஸான ஏரியா. கரெக்டாக அந்த ஆனைமலையிலேருந்து மேற்கு சைடு ஒரு 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா கட் ரோட் தார் ரோட் பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150லேருந்து 200 அடி நல்லாவே கிடச்சிருக்கு. மெயினாக பூமியோட கரெக்டாக கன்னி மூலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டெய்னர் வீடு வச்சுருக்காங்க. வீடு கொஞ்சம் நீட்டான வீடு. அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஓட்டு வீடும் இருக்குது. அதை லேபர்ஸ் தங்க வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். மெயின் இங்கே ஸ்டே பண்ணுறதுக்குன்னா பக்கத்துலேயே நிறைய வீடுகள் இருக்குது. அதனால் நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. மெயினாக ஏரியா அவ்வளோ அழகான ஏரியா. மெயினாக நம்ம ஒரு 2 நாள் வந்தாலும் நம்ம நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஏரியா அது. நம்மளுக்கு ரெண்டாவது ஒரு இடம் இன்வெஸ்ட் பண்ணாலுமே நம்மளுக்கு ஏரியாவும் நல்லா இருக்கணும். ரெண்டாவது நம்மளுக்கு ஒரு அதுலேருந்து ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட தென்னை மரங்கள் ஒரு 70 தென்னை மரங்கள் எல்லாமே வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு மரங்கள். உங்களுக்கு மெயினாக இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது தேங்காய்க்கு மட்டும் கொடுக்க வேண்டியதில்லை, நீங்கள் வந்து இளநீ வெட்டிக்கலாம். இளநீ வந்து 28 நாளுக்கு ஒருக்கா இளநீ வெட்டிக்கலாம், அதுவும் நல்ல வருமானம். அதே மாதிரி உள்ள கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70 மாமரங்கள் உங்களுக்கு எல்லா வெரைட்டியான மாமரங்கள் வச்சுருக்காங்க. அதுலேருந்தும் ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அளவான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு அளவான வருமானம் கண்டிப்பாக ரெகுலராக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி உள்ள வந்து ஒரு 10 பலா மரங்களும் உள்ள வச்சுருக்காங்க. மெயினாக பூமி வந்து நம்ம ஒரு ஏக்கர் வாங்கினாலும் நல்லா வாஸ்துப்படி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வடக்கு சரி பூமி அந்த பூமி அமைஞ்சிருக்கு. பூமி நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு, வாஸ்துக்கும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. தண்ணிக்கு நமக்கு தனி போர் இருக்குது, ஈபி இருக்குது. மெயினாக ஏரியா வந்து நல்ல ஒரு அருமையான ஏரியா. ஏன்னா ஆனைமலை பெல்ட்டுங்கும் போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நல்லா கிளைமேட்டும் நல்லாயிருக்கும், ஏரியாவும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆனைமலை ரிவர் இருக்கிறனால உங்களுக்கு தண்ணி சோர்ஸுக்கும் குறையே இருக்காது. மெயினாக ரெசார்ட் பர்பஸ்க்கு யாராவது பார்க்குறீங்கனாலும் அளவாக ஒரு ரெசார்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஏரியா. மெயினாக நம்ம பார்த்த நம்ம ரோட்லேருந்து ஒரு 150 அடி போனீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட் தார் ரோடு வந்துடும். நீங்கள் யார் வர்றதுனாலும் அங்கேருந்து இறங்கி சும்மா நடந்து வர தூரத்துலேயே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பஸ் ரூட்லேருந்து வேலைக்கு வரனாலும் சரி, நீங்கள் ஏதாச்சும் நம்ம ரெசார்ட் பர்பஸ் காட்டில் நீங்கள் வரனாலும் நம்ம அழகாக உருவாக்கிக்கலாம். இல்லை நம்ம ரெசார்ட் வேண்டாம், நம்ம சொந்த யூஸ்க்கு ஒரு அழகான ஏரியாவில் பண்ணணும்னா நீங்கள் அழகாக இப்போ இருக்கிற கண்டெய்னர் வீடு இருக்குது, அது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஒரு அழகாக பெரிய வீடாக கட்டணும் கன்னி மூலம் நினச்சிங்கன்னா ஒரு அழகாக ஒரு வீடு கட்டி ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி ஒரு கேட்டு போட்டு பராமரிப்பு பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்ல ஒரு அருமையான தோட்டம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் டோட்டலாக சேர்த்து இவங்க 80 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் ஏரியா நம்மளுக்கு எல்லாம் பிடிச்சிருந்தா நம்ம இதிலிருந்து எவ்வளோ கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ உங்களுக்கு பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.